இப்போ வந்து இதை திருப்பி விட்டுறலாம். இதில் வந்து தையல் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கீழே இந்த பார்டரோட ஒரு தையல் போடுங்க. அது பொடி தையலாக வச்சு போட்டுக்கோங்க, வெளியில் தெரியாமல். அப்படி இல்லைன்னா நமக்கு அந்த இடத்துல தையலே தேவை கிடையாது. ஃபினிஷிங் நல்லாயிருக்கும், தூக்கிட்டு வராது. அதனால வந்து கண்டிப்பாக தையல் போடணும் அப்படின்றது இல்லை. போட்டு தையல் பெரிய தையலாக வச்சுட்டு இதை வந்து அப்படியே சுற்றி மூணு பக்கம் ரஃப் தையல் போட்டு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரியெல்லாம் ப்ளவுஸ் தைச்சிங்க அப்படின்னா ஒரு இருபது நிமிஷத்துக்குள்ளே நம்ம வந்து ப்ளவுஸ் முடிச்சிடலாம். ஒரு ப்ளவுஸு எடுத்தாச்சு. இதே மாதிரியே இப்போ இந்த பீஸும் அந்த கையில் வந்து நான் உங்களுக்கு அந்த ஃபினிஷிங் காட்டுறதுக்காக தான் நான் வந்து அதில் தையல் போட்டேன் ஓரமாக. இதில் வந்து நம்ம தையல் போட போகிறதில்ல. இந்த இருக்குது பாருங்கள். இப்படியே வச்சிட்டோம்னாலே நமக்கு இந்த இந்த படிமான தையல் போட்டிருக்கிறதுனால இந்த பீஸ் வந்து பிறண்டு வராது. அப்படியே சுற்றி ரஃப் தையல் போட்டு எடுத்துக்கோங்க. எடுத்தாச்சு. இப்போ வந்து ஃப்ரண்ட் பீஸு ஃப்ரண்ட் பீஸ் அப்படி எடுத்துட்டு இதில் பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த டிசைன் போட்டிருக்கிறது வந்து வெளியில் தெரியுது தானே, இப்படியே வச்சுக்கோங்க. ஏன்னா நம்ம அந்த டிசைன் அளவுக்கு தான் நம்ம வந்து தையல் போடுவோம். அளவு ப்ளவுஸை வச்சு நம்ம மெஷர் பண்ணியிருக்கிறது மாதிரி நம்ம எடுத்தோம் அப்படின்னா ஒரு வேளை சப்போஸ் வந்து நெக்கு வந்து கொஞ்சம் பெருசாக அந்த மாதிரி மிஸ்டேக் வர்றதுக்கு சான்ஸ் இருக்குது. இப்போ வந்து இந்த பைப்பிங்கோடு சேர்த்து மெஷர் பண்ணிக்கோங்க. ஒரு பீஸை வந்து இப்படி நல்லா டார்க்காகவே மெஷர் பண்ணிக்கோங்க. இதை எடுத்துருங்க. மெஷர் பண்ணிவிட்டு இன்னொரு லைனிங் பீஸை இது மேலே சேர்த்து வைங்க. வச்சுட்டு இது வந்து நம்ம வரையும் போது மெஷர் பண்ணது, இப்போ வந்து நம்ம மெஷர் பண்ணது கிடையாது. ப்ளவுஸு நம்ம வந்து கட் பண்ணோம்ல அப்போ எடுத்தது அந்த மெஷர் இது. இப்படியே இப்போ இந்த பைப்பிங் ஓரமாகவே அப்படியே தையல் போட்டுக்கலாம். போட்டுட்டு இந்த எக்ஸ்ட்ரா இருக்கிற பீஸை வெட்டி விட்டுருங்க. கால் இஞ்சியை மட்டும் வச்சுட்டு வெட்டிக்கோங்க. அர்க்காத் பண்ணி பேக் சைடு நெக் மாதிரியேவும் அப்படியே திருப்பி விட்டு படிமான தையல் போட்டுருங்க. இப்போ இந்த பீஸை இப்படி வச்சுக்கலாம். இப்படி வச்சுட்டு இப்போ இந்த வரைஞ்சிருக்கிறது மேலேயே வந்து தையல் போட்டுருங்க. அப்போனா நமக்கு ரெண்டு கழுத்து பாயிண்ட்டும் ஒன்று போல் வந்துடும். இப்போ இந்த பீஸு எடுத்துட்டு ஆல்ரெடி இருந்துச்சுல்ல, வெட்டி வச்சுருந்தோம்ல, அதுலேருந்து ஏதாவது ஒரு பீஸை எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இந்த மாதிரி கட் பண்ணி இந்த ஷோல்டர் பீஸ் வந்து நமக்கு கொஞ்சம் ஜாயிண்ட் தேவை இருக்குல்ல, இதை வந்து இப்படியே வச்சுக்கோங்க. இதை நம்ம ஜாயிண்ட் போட்டு அடித்து திருப்பும்போது வந்து தெரியாது, அந்த அளவுக்கு வந்து ஜாயிண்ட் நமக்கு வெளியில் தெரியாது. இது மேலே இந்த ஜாயிண்ட் மேலே படிமான தையல் போட வேண்டாம். படிமான தையல் போட்டிங்கன்னா அசிங்கமாக தெரியும். ரெண்டு தையலாக போட்டுருங்க, கொடிய தையலாக போட்டுருங்க, அவ்வளோதான். இதை இப்படி திருப்பி வச்சுட்டு இந்த கழுத்து பீஸை அப்படியே உட்கார வச்சு அடிச்சிடலாம். இந்த இருக்குல்ல, பேக்கில் எப்படி நான் பைப்பிங்க்கு வெளியில் ஒரு தையல் போட்டனோ அதே மாதிரியே இப்போ ஃப்ரண்ட்லேயும் அந்த பைப்பிங்க்கு வெளிப்பக்கமாக வர்ற மாதிரி ஒரு தையல் போட்டு உட்கார வைக்கிறேன். இதை வந்து இப்படி திருப்பிக்கோங்க. இதே மாதிரி இப்போ இந்த பீஸுக்கும் தேவை. இதை அர்த்தாத்து பண்ணிவிட்டு திருப்பி விட்டு படிமான தையல் போட்டுருங்க. நான் வந்து ரெண்டு பீஸையுமே சேர்த்து சேர்த்து தைக்கிறேன். அதனால் வந்து வீடியோ வந்து கொஞ்சம் லென்த்தாக போகிற மாதிரி இருக்கும், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இதை வந்து உள் பக்கமாக திருப்பிட்டு ஷோல்ட்ரு வந்து ஜாயிண்ட் போட்டுடலாம். கீழே வரைக்கும் கொண்டு வர வேண்டாம், நம்ம வந்து சைடில் ஜாயிண்ட் போட வேண்டியது இருக்குது. இந்த பாயிண்டை வந்து இப்போ இதே மாதிரியே நல்ல பக்கத்து மேலே இந்த எக்ஸ்ட்ரா துணியை வச்சுட்டு திருப்பிடுவோம். திருப்பி விட்டு இப்போ படிமான தையல் போட்டுடலாம். போட்டுட்டு இப்படியே இந்த தையலை இப்படியே வச்சுட்டு அப்படியே வந்து எக்ஸ்ட்ரா தையல் போட்டு எடுத்தாச்சு. ரொம்ப சிம்பிள் தான். இதில் எப்படி ஜாயிண்ட் போடுறது அப்படின்லாம் வந்து யோசிக்க வேண்டாம். நான் கட் பண்ணும்போதே வந்து இந்த பக்கம் ஜாயிண்ட் போட்டுக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். இப்போ இதில் வந்து இந்த அரை இன்ச்சுக்கு நமக்கு வந்து மேலே தையலுக்கு போயிடும். இந்த பக்கத்துலேயும் நமக்கு இது வரைக்கும் தையலுக்கு வந்துடும். இப் பாருங்கள், போக இவ்வளவு தான் இருக்குது. இந்த பாயிண்ட்டுக்குள்ளே தான் நம்ம ஜாயிண்ட் போட்டிருக்கோம். அப்போ வந்து அது நமக்கு அசிங்கமாக தெரியாது.